ம். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆ போயிட்டு இப்போ தான் வந்தேன்.
ஆ.
நேற்று நைட்டு வந்து ஒம்பதரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்.
ரெண்டு ரெண்டரை மணிக்கெலாம் முடிச்சிட்டேன். ரெண்டு முப்பத்தி ஏழுக்கு கிரிவலத்தை முடிச்சிட்டேன்.
ம்.
சித்ரா பௌர்ணமிக்கெலாம் நல்ல கூட்டம்.
ம்.
இப்போ இந்த மாதம் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் கூட்டம் கம்மி தான். ஏன்னா நேற்று நேற்று முந்தா நேற்று வந்துட்டு வைகாசி விசாகம். அப்போ நிறைய பேர் வந்து ஒரு நாள் பௌர்ணமி தான்.
என்ன ரெண்டு நாளுக்கு பௌர்ணமியா ஒரு பௌர்ணமி?
அந்த வைகாசி விசாகத்துக்கு நிறைய பேர் வந்திருப்பாங்களே கோயிலுக்கு. இப்போ நேற்று வைகாசி வி- விசாகம், எல்லாம் கோயிலுக்கு வந்திருப்பாங்க.
ஆ ஆ. ஆ.
இப்போ அடுத்த நாளே பௌர்ணமி.
ம்.
அப்போ இப்போ தானே வந்துட்டு போயிருப்பாங்க.
ஆ.
அதனால் வந்துட்டு கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் கம்மி, பரவாயில்ல, நல்லா இருக்குது.
கூட்டம் கம்மியா இருந்துச்சு. ம். சரி சரி.
அங்கே போயிட்டு வந்தாலே ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அதனால தான் சரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு போக வேண்டியதுதான்.
ம்.
ஓகேவா?
ம்.
இது அந்த மலையை சுற்றிட்டு சுற்றினாலே சிவனை பார்த்த மாதிரி தான்.
ம்.
நான் வந்து ஒரே ஒரு டைம் தான் வந்து கிரிவலம் சுற்றிட்டு போய் சாமி பார்த்துட்டு வந்திருக்கிறேன்.
ம்.
மற்ற டைம்லாம் மேக்ஸிமம் வந்துட்டு கிரிவலம் மட்டும் சுற்றிட்டு அப்படி மேக்ஸிமம் எல்லோரும் அப்படி தான் பண்ணுவாங்க. கிரிவலம் சுற்றிட்டு வந்துடுவாங்க.
ம்.
ஒரு சில பேர் வெயிட் பண்ணி அங்கேயே சாமி இருந்து பார்த்துட்டு வரவங்களும் இருக்கிறாங்க.
சரி.
அது கிட்டத்தட்ட அது பன்னெண்டு மணி நேரம் ஆகி போயிடும்.
ஆ.
கிரிவலம் சுற்றுறதுக்கு ஒரு ஆறு மணி நேரம், சாமி பா சாமி பார்க்குறது அஞ்சு ஆறு மணி நேரம்.
சாமி பார்க்கறது எப்படியும் அஞ்சு மணி நேரம் ஆயிரும்.
ஏன்னா வெயிட்டிங்கு.
ஆ.
காலையில் ஓப்பன் பண்ணுறதுக்கு அஞ்சு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. சப்போஸ் நேரமாக முடிக்கிறவங்க வந்துட்டு அங்கேயே படுத்து தூங்கிட்டு
ம்.
அப்புறம் அஞ்சு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. அப்புறம் அங்கேருந்து க்யூவில் போகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிரும். அப்படி இப்படின்னு சொல்லி நல்லா ஒரு நாளே கணக்காயிரும், பன்னெண்டு மணி நேரம் ஆகி போயிடும்.
ம். சரி சரி.
அது நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம கோயிலுக்கு மட்டும் போயிட்டு சாமி போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஆ ஓகேவா?
ம். ம். சரி.
ம்.